அரசியல் எப்படி இருக்கணுன்றது அதையும் காமிச்சிருக்காங்க. இப்போ லவ் எப்படி இருக்கும் அது அந்த இதுவும் காமிச்சிருக்காங்க.
இது பூகம்னு ஒரு படம் வந்து பார்த்தோம், நல்லா வந்திருக்கு. அதில் வந்து 3 கான்செப்டில் எடுத்திருக்காங்க. என்ன கதைக்களம் பார்த்தீங்கன்னா வந்து அரசியலும் இருக்கலாம், காதலிக்காக நண்பர்களை இழக்கக்கூடாதுங்கிற ஒரு கதையும் கான்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஒரு வித்தியாசமான ஒரு ஆக்ஷன் முயற்சி, அண்ணன் தம்பி பாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை உருவாக்கியிருக்காங்க. நல்ல ஒரு படைப்பு. ஒரு டைரக்டர் இஷாக் ஹுசேனி வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட்டில் சில காட்சிகள் ஜெர்மன், போலாண்டு அந்த மாதிரி ஷாட்லாம் நிறையா வருது. ஆக்ஷனுக்கு வந்து ரொம்ப நிகராக அவர், ஏன்னா தற்காப்பு கலையில் வந்து அவர் ரொம்ப சிறந்தவர். அவங்க அண்ணன் வந்து ஷியான் ஹுசேனி அவர்களோட ட்ரெயின் பண்ணவர், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. இந்த தீபாவளி நல்லபடியாக படங்கள் வந்து எல்லா படங்களும் நல்லபடியாக ஓடட்டும். குடும்பத்தோடு வந்து பாருங்கள், நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு வீட்டுக்கு போகிறோம். எங்களை மாதிரி நீங்களும் வந்து எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க. Thank you.
படத்தோட சண்டை காட்சிகள் பத்தி மட்டும் சொல்லுங்க.
ஐயோ, சண்டை காட்சி வந்து சொல்ல வேணாங்க. அவர் வந்து உண்மையிலேயே வந்து தற்காப்பு கலையில் வந்து அவங்க அண்ணனும் அவரும் ஸ்பெஷலிஸ்ட், தமிழ் வேர்ல்டு லெவலில் அவங்க வந்து எக்ஸ்பர்ட். அவங்க அதை வந்து நிரூபிச்சிட்டார். இதில் வந்து மற்ற படங்கள் மாதிரி அடித்தா பறக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைவாக என்ன ஆக்ஷன் கொடுக்கணுமோ அந்த லைவை வந்து ஸ்டண்ட் மாஸ்டரோட கலந்து அவர் பொன்னேரி புயல், டாக்டர் குண்டத்தூர் கமாண்டர் பாபு ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சில காட்சி லொக்கேஷன் சொன்ன போனால் ஒவ்வொரு சீனுக்கும் சேஞ்ச் அவர் கொடுத்துருக்காங்க. லொக்கேஷனில் ஒரே கலகலப்பாக பூகம்பமாக இருக்குது. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய விஷயம். நல்ல படங்கள், நல்ல கதையை தெளிவாக கொடுத்துருக்காரு. நீங்கள் ரசிக்கக்கூடிய படம் இந்த தீபாவளிக்கு இது ஒரு சிறப்பான படமாக இருக்கும். தீபாவளி வாழ்த்துக்களோட.
அவர மாரியே படமும் ஆக்ஷன் தீயா தான் இருக்கா?
உண்மையிலே அதுக்கு அவருக்கு அதான் சொல்லிட்டேன் முன்னாடி. நான் வந்து அவங்க பிரதரும் வந்து கராட்டே உலக சாம்பியன் தெரியும். அவர் மறைந்துட்டாங்க இடையில வந்து. அவர் அதே போல் இவரும் அந்த தற்காப்பு கலையில் வந்து பேர் போனவர். அதை நிரூபிச்சிட்டார் இந்த படத்தில். அவ்வளோதான்.
ம். ஓகேண்ணே.
Thank you.
என்ன?
ரோஜா டிவி.
Roja TV.
படம் பேர் சொல்லுங்க.
சூப்பராக.
படம் பேர்
படம் பேர் வந்து பூகம்பம். இந்த படம் செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஆ.
இஷாக் ஹுசேனி பேர்
ஆ.
இதோட டேரக்டர் வந்து இசாக் ஹுசேன் அங்கிள், அவரோட தம்பி தான் இதில் வந்து நடிச்சிருக்காங்க.
படத்தை ஹுசேனி தம்பி.
ஹுசேன் தம்பி தான் இதில் நடிச்சிருக்காங்க. இசாக் ஹுசேன் சார் நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன்லாம் நல்லா இருக்குது, ஃபைட்லாம் நல்லா இருக்குது. இந்த படத்தை நிறைய பேர் ஃபேமிலியாக பார்க்கலாம், சில்ட்ரன்ஸ் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் நல்லா இருக்குது.
ம்.
ட்ரெய்லர்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் வாய்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது. ட்ரெய்லர் பார்த்து தான் எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்து நல்லா இருந்துச்சு. எங்கள் அப்பா தான் இதில் நடிச்சிருக்காரு.
ம்.
நல்லா இருக்கு அதுவும்.
பாச பிணைப்பை காமிச்சிருக்காங்க. அதாவது அண்ணன் தம்பி பாசம், குடும்ப பாசம் எல்லாத்தையும் காமிச்சு அதனால் என்ன வேறுபட்டு பண்ணியிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தவறுகள் பண்ணுறாங்க, அதை எப்படி திருத்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஹீரோ வந்து அருமையாக பண்ணியிருக்காரு. அதேமாதிரி டைரக்ஷன் சொல்லி போனீங்கன்னா அந்த அளவுக்கு எளிமையான வகையிலேயே சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்தோட சண்டை காட்சிகள் பத்தி சொல்லுங்க.
சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா அருமையாக, அதாவது இது அதாவது வாள் சண்டை, கத்தி சண்டை இதெல்லாம் வந்து நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருக்காங்க.
படத்துல
எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம். விரும்பி, அதாவது தீபாவளி ஸ்பெஷல்னு சொல்லி சொல்ல போனால் இது அருமையாக இருக்குது. இந்த
தீபாவளிக்கு குடும்பத்தோட பார்க்கலாமா?
குடும்பத்தோட அருமையாக பார்க்குற மாதிரி சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, நன்றி.
படத்துல நடிச்ச ஹீரோவை பத்தி சொல்லுங்களேன். அவர் ஆக்ஷன்.
ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணியிருக்காரு. அதாவது அவருக்கு எப்படி சொன்னோன்னா, எந்த அளவுக்கு நம்ம இந்த மக்களை கொண்டு போகணும், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதை அதை எப்படியெல்லாம் அழிக்கணும், திருப்தி கொண்டணும், திருப்தி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு.
ஓகே, நன்றி.
Okay, thank you.
என்ன படம் பார்த்தீங்க?
இரட்டை வேஷத்தில் நடிச்சிருக்காருன்னு போடுவோம்.
என்ன படம் பார்த்தீங்க?
பூகம்பம் படம் அருமையாக இருக்கிறது.
ஆ.
இரண்டு பேச நடித்த அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சென்டிமெண்ட், ஃபேமிலி சென்டிமெண்ட், அண்ணன் தம்பிங்க, அதாவது அவங்க வந்து அந்த பீச்சில் தொலைஞ்சு போகிறது எல்லாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பிறகு அருமையான ஒரு சப்ஜெக்ட் சூப்பராக இருக்குது. அந்த ஃபேமிலியும் ரெண்டாவது மறுபடியும் அண்ணன் தம்பி கலந்து கொள்வது எல்லாமே அருமையாக இருக்குது. எல்லா ஃபேமிலி மக்கள் இது வந்து படத்தை பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. மகா ஜோராக இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லெவலிங் தான் இன்றைக்கு. அது சூப்பராக அந்த சென்டிமெண்ட் ஃபேமிலியும் நல்லா வச்சுருக்காங்க. Direction good, super. அந்த ஹீரோ நல்லா அருமையாக நடிச்சிருக்கிறார்.
படத்தோட சண்டை காட்சிகள் பத்தி சொல்லுங்களேன்.
சண்டை காய்ச்சல்ன்றது பார்த்திங்கன்னா இன்று பேருக்கு நம்ம வந்து அந்த வானத்துக்குள்ள அந்த அந்த ராக்கெட் அது விழும்போது ஏதோ சாதாரண பந்து விழுந்த மாதிரி அவங்க வந்து டம் டும்ன்ற மாதிரி கொஞ்சம் நல்லா ஆக்ஷன் இருக்கணும், இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும். ஃபைட்டு, சாங்கு, சென்டிமெண்ட் மூணு தான் அந்த படத்தை முக்கியம் கொண்டதாகும். இதெல்லாம் இருக்குது, எல்லாம் குறைகள் கூறுற மாதிரி இல்லை.
ம்.
பூகம்பம் வெரி குட், சூப்பர். எல்லா ஃபேமிலி மக்களும் பார்க்கக்கூடிய விஷயமா தான் இருக்கிறது.
இந்த தீபாவளிக்கு ஒரு நல்ல சிறந்த படமா இருக்கும்.
தீபாவளிக்கு okay, one time two time, அதுக்கு மேலே வந்து மக்கள், ஏன்னா நிறைய படங்கள் இதுக்கு மேலே நிறைய கும்பங்கள் வந்துட்டு இருக்குது.
ஆ.
இது நல்ல ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் ப்ளஸ் ஃபைட்டு, இந்த சாங்கு, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள், அந்த நடிப்பு, action very good, super.
ஆ.
Director and hero super, நல்லா பண்ணிருக்கு. நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி. நன்றி.